உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய கதையின் பெயர் அடிக்காதீங்க அவன் என் மகன். கதை ஆசிரியர் லதானந்த் அவர்கள். வாசிப்பு டாக்டர் ஸ்நேகபாரதி. விருதுகள் வழங்கும் அமைப்பாளரின் அந்த வார்த்தைகளை ஆசிரியர் பொன்னம்பலத்தால் ஜீரணிக்கவே முடியவில்லை. எல்லையில்லா அதிர்ச்சியும் அவமானமும் அவரை திக்குமுக்காட வைத்திருந்தன. டெல்லியிலிருந்து சென்னை வரும் ஒரு புகை வண்டியின் அன்ரிசர்வ்டு பெட்டியின் ஜன்னலோரத்தில் அமர்ந்திருந்த அவர் கண்களில் கட்டுப்படுத்த முடியாமல் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. மனமோ அன்று காலையில் நடந்தவற்றை கசப்புடன் நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. ஐயா, இந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னே தெரியலங்க. இருந்தாலும் சொல்லியாக வேண்டிய கட்டாயம். என்ன மன்னிச்சிடுங்க என்ற பீடிகையோடு அந்த செய்தியை சொல்ல ஆரம்பித்தார் மாதப்பன். அவர்தான் விருதுக்குழு ஒருங்கிணைப்பாளர். பொன்னம்பலத்தை பார்த்து நிஜமான வேதனையோடு பேசினார் மாதப்பன். இந்த வருஷத்திலிருந்து நாடு முழுவதிலும் உள்ள ஆசிரியர்களில் மூணு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பன்முக ஆளுமை கொண்ட ஆசிரியர் விருதுன்னு ஒரு விருது தர்றதுன்னு முடிவு செஞ்சு பல தகுதிகளையும் அலசி ஆராய்ஞ்சு மூணு ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்தோம். அந்த மூணு பேர்ல தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வந்திருக்கிறதுல தமிழனான எனக்கு கூடுதல் பெருமைங்க. ஐயா கொஞ்சம் இருங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா கடைசி நேரத்துல, அதாவது விழாவுக்கு ஒரு நாள் முந்தி உங்க தேர்வை நிறுத்தி வச்சிருக்கோம்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? இந்த விருதை நானா கேட்கலையே உங்ககிட்ட. நீங்களா பல விவரங்களையும் கேட்டீங்க. என்னை இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்திருக்கிறதா தகவலும் சொன்னீங்க. ஜனாதிபதி கையால விருது வாங்கிக்கிறதுக்காக டெல்லிக்கு வாங்கன்னு அழைப்பும் கொடுத்தீங்க. அதை நம்பி நானும் வந்துட்டேன். இப்ப பார்த்து உன்னோட தேர்வு ரத்து, போயிட்டு வாங்கன்னு சொல்றீங்களே என்று மறுபடியும் உடைந்து போன குரலில் பலவீனமாக கேட்டார் ஆசிரியர் பொன்னம்பலம். ஐயா மன்னிச்சுக்கங்க. ஆசிரியர் சமுதாயத்துல வழங்கக்கூடிய மிக உயரிய விருது இது. நீங்க மாணவர்களுக்கு சொல்லித் தர்ற விதம், பழகுற விதம், கண்டிப்பு, இது மட்டுமல்லாம மாணவர்களின் இசை, நடனம், நாடகம்னு அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற திறமைகளை வெளிக்கொணர்ந்தது, மொழி ஆற்றல் மிக்க உங்களைப் போலவே மாணவர்களையும் தமிழிலும் ஆங்கிலத்திலையும் பிரகாசிக்க செஞ்சது, ஏறக்குறைய அத்தனை மாணவர்களையும் உங்க பாடத்துல தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல மதிப்பெண் வாங்க வச்சது, நினைவாற்றலுக்கு நிமோனிக்ஸ் எனும் பயிற்சியை அளிச்சது, பள்ளி அசம்பிளி கூட்டத்தில் ஒவ்வொரு மாணவனையும் ஜொலிக்க வச்சது, தனி மனித ஒழுக்கம், இப்படி நூற்றுக்கணக்கான காரணிகளை வச்சுதாங்க உங்களை தேர்ந்தெடுத்தோம். ஆனா ஐயா, அதெல்லாம் என்னோட இயல்பு. எந்த விதமான அங்கீகாரத்தையும் நான் எதிர்பார்க்கல.
இருங்க என்று இடைமறித்தார் மாதப்பன். இந்த உயரிய விருதுக்கு உங்களோட பெயரை பரிந்துரை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு குழுவே உங்க செயல்பாடுகளை ரகசியமா ரெண்டு மாசம் கண்காணிச்சு அறிக்கை அனுப்புனதுக்கு அப்புறம்தான் அதிகாரப்பூர்வமா உங்களுக்கு அழைப்பும் அனுப்பினோம். இந்த விருது வழங்குறதுல ஒரு கண்டிஷனும் இருக்கு. அதாவது விருது வாங்குறவர் மேல விருது பெற நாள் வரைக்கும் எந்த ஒரு புகாரும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் அது. ஐயோ, அப்படின்னா என் மேல ஏதாவது புகாரா? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஏதுமே இல்லையே. ஐயா மன்னிச்சிருங்க, சிவபாலன் ஒரு ஸ்டூடெண்ட் உங்க மேல ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு புகார் கொடுத்திருக்கான். அதன் பேர்ல துறை ரீதியான விசாரணை நடத்தும்படி நேத்து தான் உத்தரவு போட்டிருக்காங்க. எங்களுக்கும் அதோட நகல் அனுப்பியிருக்காங்க. துறை ரீதியா நடவடிக்கையை எதிர்கொள்ற ஒருத்தருக்கு விருது வழங்கக்கூடாதுங்கிறது விதிமுறைங்க. பொன்னம்பலத்துக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. ஒரு நிமிடம் கண்ணை மூடி ஏதோ யோசித்தார். ஓ, அந்த சிவபாலனா என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார். சரிங்க, அப்ப நான் வரேன் என கைகூப்பி விடை பெற ஆயத்தமானார். ஐயா, சென்னையிலிருந்து டெல்லி வந்துட்டு போறதுக்கான முதல் வகுப்பு ரயில் கட்டணம் இதுல இருக்கு, வாங்கிக்கங்க என்று மாதப்பன் ஒரு கவரை நீட்டினார். வேண்டாங்க என்று லேசாக புன்னகை பூத்தவாறு மறுதளித்து விட்டு மெல்ல நடந்தார் பொன்னம்பலம். ரயிலில் திரும்பிக் கொண்டிருந்த போது அவர் மனம் அந்த சிவபாலனை சுற்றியே வட்டமிட்டு வந்தது. மிக சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த மாணவன் தான் சிவபாலன். அவனுக்கு வீட்டில் என்ன பிரச்சனையோ பள்ளிக்கு ஒழுங்காக வரமாட்டான். வகுப்பிலும் மிகுந்த தொல்லை தருவான். வறுமை சூழலில் தவிக்கும் எத்தனையோ ஏழை மாணவர்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்து அவர்கள் படிப்பு தடைபடாமல் பார்த்து கொள்ளும் ஆசிரியர் பொன்னம்பலத்தின் எவ்வித முயற்சிகளாலும் சிவபாலனை திருத்த முடியவில்லை. வகுப்பு முடிந்து அனைவரும் போன பின்னர் சிவபாலனுக்கு கனிவுடன் அறிவுரைகள் சொல்வார். சிறப்பு தனி வகுப்புகள் அவனுக்கு மட்டுமே எடுத்தும் பார்த்துவிட்டார். பலன்தான் இல்லை. பள்ளி வளாகத்திலேயே பள்ளி வளாகத்திலேயே புகைப்பிடிப்பது, மது அருந்துவிட்டு வகுப்புக்கு வந்து கலாட்டா செய்வது என நாளுக்கு நாள் அவனது அட்டகாசம் அதிகரித்து கொண்டே போனது. பொறுத்து பொறுத்து பார்த்த பொன்னம்பலம் ஒரு நாள் சிவபாலனின் அப்பாவை நேரில் பார்த்து சிவபாலனின் ஒழுக்க கேடுகளை ஒன்றுவிடாமல் சொல்லிவிட்டார். அரசியல் அரசியல் என்று வீட்டிலேயே தங்காமல் சுற்றி வந்து கொண்டிருக்கும் சிவபாலனின் அப்பாவிற்கு இது பெரும் ஆத்திரத்தை அளித்திருக்க வேண்டும். அன்றிரவு சிவபாலனை அடித்து துவைத்து விட்டார். சிவபாலனின் மொத்த கொடூரமும் பொன்னம்பலத்தின் மீது திரும்பியது. விளைவு, பொய்யான ஒரு புகாரை பல இடங்களுக்கும் தட்டிவிட்டான்.
எழுதவோ சொல்லவோ கூசும் தரக்குறைவான நடத்தை உடையவர் ஆசிரியர் பொன்னம்பலம் என்றும், தன்னிடம் தவறாக நடக்க முயன்றார் என்றும், அவரது வக்ரங்களுக்கு தான் இணங்காதலால் தன் தந்தையாரிடம் பொய்கள் கூறி தன்னை பழிவாங்க விட்ட தன்னை பழிவாங்கி விட்டதாகவும் அந்த புகாரில் அள்ளி விட்டிருந்தான். அதன் பிறகு அவன் பள்ளிக்கு வருவதையும் நிறுத்திவிட்டு தன் தகப்பனையே அடித்துவிட்டு வீட்டிலிருந்து கொஞ்சம் நகைகளையும் எடுத்துக்கொண்டு எங்கோ ஓடிவிட்டதாக கேள்விப்பட்டார் பொன்னம்பலம். அந்த சிவபாலனின் பொய் புகாரால் இவ்வளவு அசிங்கப்படுகிறோமே என முதலில் கலங்கி போனார் பொன்னம்பலம். அப்பழுக்கற்ற ஆசிரிய பணியில் தூய தொண்டாற்றி வரும் தன்மீதா இப்படிப்பட்ட புகார் என கொஞ்ச நேரம் கிளேசப்பட்டாலும் விரைவிலேயே தெளிந்து விட்டார். ஆண்டவா, இந்த பையனுக்கு நல்ல புத்தி கொடு என்று வேண்டிக் கொண்டு அந்த விஷயத்தை அன்றே மறந்துவிட்டார். ஆனால் நிர்வாக இயந்திரம் மறக்குமா? இதோ தன் வேலையை காட்டிவிட்டது. மெல்ல மெல்ல சகஜ நிலைக்கு திரும்பி ஜன்னலோரத்தில் அமர்ந்து தெளிவடைந்த மனதோடு வெளியே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார். ரயில் ஏதோ ஒரு வடக்கத்திய ஸ்டேஷனில் நின்று கொண்டிருந்தது. பிளாட்பாரத்தில் ஒரே கலைவரம். ஏழெட்டு பேர் யாரோ ஒருவனை போட்டு அடித்து உதைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் பொன்னம்பலம் கவனித்தார். அடிபட்டு கொண்டிருந்தவன், அட இது சிவபாலன் தானே என்று நினைத்து மறுபடியும் பார்த்து ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டார். வேகமாக இறங்கி அடித்துக் கொண்டிருந்தவர்களை பார்த்து, எதற்காக அடிக்கிறீர்கள் என்று ஹிந்தியில் வினவினார். தமிழ் ஆளா நீங்க? பாருங்க சார் அநியாயத்தை. பச்சை குழந்தை கழுத்திலிருந்து செயினை நைஸா எடுத்து பாக்கெட்ல போட்டிருக்கான். புடிச்சிட்டோம், நாலு போடு போட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறோம். ஆசிரியர் பொன்னம்பலம் கூட்டத்தை பார்த்து மிக மெல்லிய குரலில் சொன்னார். அடிக்காதீங்க, அவன் என் மகன். ஐயா, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, இவன் என்னோட மகன்தான். அவன் வேணும்னு அப்படி செய்யல, லேசா மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கான். நான் இனிமே கவனமா பார்த்துக்கிறேன் என தொழுது வேண்டிக் கொண்டார். கூட்டம் கசமுசவென்று பேசிக்கொண்டு சிவபாலனை விட்டுவிட்டு கலைந்து சென்றது. ரயில் புறப்பட விசில் ஊதியது. பொன்னம்பலம் வேகமாக வண்டியில் ஏறி தன் இருக்கையில் அமர்ந்து கொண்டார். சிவபாலன் பிளாட்ஃபார்மில் பொன்னம்பலத்தையே வெறித்து பார்த்தவாறு நின்றிருந்தான். அவன் முகத்தில் எப்போதும் தெரியும் குரூரம் சுத்தமாய் மறைந்து போயிருந்தது. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.